வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மழைநீர் தேங்கிய சுரங்கப்பாதைகள், மேம்பாலங்களின் கீழ் பேருந்துகளை இயக்கக்கூடாது என ஓட்டுநர்களுக்கு போக்குவரத்து துறை அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியது முதல் மாநிலம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. மேலும் மோந்தா புயல் தீவிரமடைந்ததால் சென்னை உட்பட வட தமிழக மாவட்டங்களில் கடந்த 2 நாட்கள் தொடர்ந்து மழை பெய்தது. அடுத்த 2 மாதங்கள் பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்நிலையில் பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் வழிகாட்டு நெறிமுறைகளை கடைபிடித்து பயணிகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. இதுகுறித்து போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் கூறியிருப்பதாவது: சுரங்கப்பாதைகள், மேம்பாலங்களின் கீழ் தண்ணீர் தேங்கியிருந்தால் பேருந்துகளை மாற்று வழியில் இயக்க வேண்டும். காற்றாற்று ஓர சாலைகளில் பேருந்துகளை இயக்கும் போது கவனமாக வெள்ளத்தின் தன்மையை அறிந்து இயக்க வேண்டும். மேலும் தண்ணீர் குறைவாக இருப்பதாக கூறி பயணிகள் பேருந்தை இயக்க சொன்னாலும் மாற்று வழியில் பயன்படுத்த வேண்டும். பணிமனைகளில் மழைநீர் தேங்காத வகையில் வடிகால்கள் சரிவர இருக்கின்றனவா என சரிபார்க்க வேண்டும். பேருந்துகளின் பழுதுபார்க்க புகார்கள் வந்தால் உடனடியாக கிளை மேலாளருக்கு தெரியப்படுத்த வேண்டும். மேலும் சாலையில் மின்கம்பிகள், மரங்கள் விழுந்துள்ளவா என கண்காணித்தபடி கவனமாக இயக்க வேண்டும். பணிமனைகளில் உள்ள டீசல் பங்க் சேமிப்பு கிடங்கில் தண்ணீர் கலக்கவில்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும். இணைய வழியில் டிக்கெட் முன்பதிவு செய்த பயணிகளுக்கு பேருந்து புறப்பாடு குறித்து முன்கூட்டியே குறுஞ்செய்திகள் அனுப்ப வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.